ஐயோ! எல்லாமே தெரியாது. ஏ எல்லாரும் தெரியாது அக்கா. ஏன் ரெண்டு பேரும் மீட் பண்ணாம போறீங்களா வாசு அண்ட் மணி? மீட் பண்ண போறீங்களா? ஓ தெரியுமே, டூ ஃபிஃப்டி ஃபைவ் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வாட்டி வந்து படம் பார்த்துருக்கேன் மணி ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால் விபத்தாச்சு வாசு பிரதர். ஃபாத்திமா சிஸ்டர் நாலு வருஷம் போகுது, முடிய போகுது சிஸ்டர். என்னது மணி மீட் பண்ணலாமே, எப்படி மணி ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம வாசு தம்பி. அக்கா நீங்க சொல்லலையா இது? தம்பி எனக்கு முழுசா எனக்கே தெரியாதுல்ல. நானும் முழுசா எதுவும் சரியா கேட்கல. நம்பர் சொல்றேன், நீங்க கால் பண்ணு பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம மணி தம்பி. சொல்றேன். ஓகே மணி, ஹெல்த் பார்த்துக்கோ மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. வர்ற நம்ம கனிமா பல்ட்டியர். ஓகே மணி, ஹெல்த் பார்த்துக்கோங்க மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. ஹாய் விக்னேஷ் அண்ணா வாங்க. ஓய் இது பப்ளிக், என்ன பண்றீங்க? நம்பர்லாம் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிதானே? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? டீ சாப்பிட்டியா? டீலாம் சாப்பிடலாமா? ஃபாத்திமா எனக்கு ஆட தெரியாது, நீங்க ஆடுங்க ஃபாத்திமா. ம். ஓய் ஃபாத்திமா சிஸ்டர், எனக்கு நாலு வருஷம் முன்னாடி ஒரு விபத்தாச்சு, கால் நடக்க கஷ்டம், கார் ஏறிட்டு. வணக்கமுங்கோ, வாங்க வாங்க. ஹாய் சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி. ஹாய் கனிகா ஃப்ரெண்ட் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. ஆஃப்டர்நூன் லைவ் வந்தியா? ஆமா அண்ணா, ஆஃப்டர்நூன் இல்லை, ஒரு லெவன் ஓ கிளாக் போல. ஹாய் கீர்த்தி சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி. ஹாய் ஃபாத்திமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கீர்த்தி. சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஸ்பெஷல் விக்னேஷ் அண்ணா? ஹாய் மணி ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. கனி வணக்கம் டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மணி. ஹாய் கீர்த்தி மேடம்.
ஆனா உன் உனக்கு இவ்ளோ கொழுப்பு இருக்கக்கூடாது வாசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃபாத்திமா. டிபி குழந்தை அழகா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஃபேஸ் பிரைட்டா இருக்கு. யாருக்கு? யாருக்கு கீர்த்தி? ஹாய் கீர்த்தி சிஸ், சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. எண்ணெய் வச்சு நல்லா முழுக்கு முழுக்குன்னு வாரி இருக்கேல்ல தலைய, அதனாலயா இருக்குமோ? லவ்வை தவிர வேற எதுவும் தெரியாது வாசுக்கு இருக்கா. My nine point forty five data over. அச்சோ மணி தம்பி, இப்போ பிரச்சனை. இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி ஃபாத்திமா சிஸ்டர் அதான் லைவ் வர முடியலை, ஐசியூவில் இருந்தேன். வீ உங்கள் வீட்டுக்கிட்ட மெ மழை பெய்தா அக்கா? இல்லைம்மா, மழை இல்லைடாம்மா. காலையில் இருந்துச்சு லைட்டாக, அதுக்கப்புறம் இல்லை. ரைஸ் தாம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் சகோ. மணி தம்பி லவ் பக்தியா இருக்கீங்க. பக்தியா இருக்கேனா? என்ன ஆச்சு ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வாசு தம்பி. சாப்பிட்டேன் ஆஃப்டர்நூன், சாப்பிட்டேன் ஆஃப்டர்நூன் ஃபாத்திமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே மணி, ஹெல்த் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. உங்க செல்ல தம்பி ஆச்சே கீர்த்தி மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம வாசு தம்பி. சொல்லு வாசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. அக்கா மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம், விடை பெறுகிறேன், நன்றி, பாய் ஆல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம மணி தம்பி. ஓகே மணி தம்பி பாருங்க. ஓகே கீர்த்தி சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.